நான் இந்த வேளையில் நான் குறிப்பிட விரும்புகின்ற முக்கிய காரணம் என்னவென்றால், நாங்கள் இந்த மக்கள் ஆணையுடைய நாங்கள் ஒப்புக்கொண்ட அரசாங்கத்தில் நாங்கள் எடுத்த மாற்றமிகு அந்த நடவடிக்கையிட்டு எமதுக்கு பெருமைப்பட முடியும் என்றதை நான் முழுமையாக நம்புகின்றேன். அரசியல் கட்டமைப்பை நவீனமயப்படுத்துவதற்கும் மக்களை மையமாக கொண்ட ஆட்சி ஒன்றை தோற்றுவிப்பதற்கும் சட்ட ஒழுங்கை மீள நிலைநாட்டுவதற்கும் ஆட்சியை பலப்படுத்துவதற்கும் எமது பொருளாதாரத்தில் நாம் அடையும் வெற்றிகளை நாட்டில் அடிமட்டத்தில் வாழும் மக்கள் வரை கொண்டு செல்வதற்கும் நாங்கள் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம் என்றதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். அதே போலவே தான் நான் கூற வேண்டியது, இந்த அரசியல் மறுசீலம் மறுசீரமைப்பின் காரணமாக ஒரு வருடம் என்ற குறுகிய காலப்பகுதிக்குள், மிக குறுகிய காலப்பகுதிகள் அரச நிதி, பேரண்ட பொருளாதார மாற்றம், சமூக உறுதிப்பாட்டினை ஏற்படுத்த முடியும் என்றதை நாங்கள் முழுமையாக ஏற்படுத்தியிருக்கின்றோம், முழுமையாக நம்புகின்றோம். பொருளாதாரத்தில் எல்லா துறைகளிலும் ஏற்பட்ட பலமான வளர்ச்சியின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் முதல் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் எமது பொருளாதாரமானது நான்கு தசம் எட்டு வீத வளர்ச்சியினை அடைந்துள்ளது. அது பல்வேறு நிறுவனங்கள் எதிர்கூறும் வகையில் கூட தாண்டிய பொருளாதார வளர்ச்சி என்பதை நான் குறிப்பிடுகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதத்தில் ஏற்பட்ட பொருளாதார வங்குரோத்து நிலை எமது நாட்டுக்கு ஒரு தசாப்த காலத்தை இழக்க செய்துள்ளதை நாங்கள் பார்த்தோம். அதை நாங்கள் சொல்லுவதாக இருந்தால், இந்த சமூக நீதி இழக்கப்பட்ட, சமூக நலன்புரி திட்டங்கள் வீழ்ச்சி அடையப்பட்ட, மக்களுடைய பொருளாதாரத்தை தாக்கம் ஏற்பட்ட ஒரு வருடம் காலமாக நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அந்த வங்குரோத்து நிலைக்கு முன்னமே இருந்த அளவுக்கு இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கு பத்து வருடமாகும் என்பதை எதிர் கூறியிருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் மிகவும் பெருமையுடன் கூறுகின்றோம், இவ்வருட இறுதியாகும் போது அந்த அந்த வங்குரோத்து பொருளாதார நெருக்கடிக்கு முன்பு இருந்த நிலைமையை அடைய முடியும் என நாங்கள் நம்பிக்கை கொள்கின்றோம். சமூக பாதுகாப்பும் மனிதவள அபிவிருத்தியும் எமது கொள்கை அணுகுமுறைகளின் அடிப்படை நோக்கம் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். அதற்காக நாங்கள் அஸ்வசும நிகழ்ச்சி திட்டத்தை இற்றைப்படுத்தி விரிவாக்குவதற்கு நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். அதே போலத்தான் அந்த பயனாளிகளின் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு மீளாய்வுக்குட்படுத்தப்பட்டு அதே போன்ற முதியோர்களுக்கு, சிறுநீரக நோயாளிகளுக்கு கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உதவும் வகையில் மகாபொல புலமை பரிசில் மாணவர் கொடுப்பனவு அனைத்தையும் நாங்கள் அதிகரிக்கப்பட்ட அதிகரிக்க செய்திருக்கின்றோம். அஸ்வசும உதவித்தொகை பெறும் பயனாளி குடும்பங்களின் பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகங்களையும் பாடசாலை உபகரணங்களையும் கொள்வது கொள்வனவு செய்வதற்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுது.
அதே போலத்தான் இப்பணிகளின் நோக்கம் என்னவென்றால் பொருளாதார வளர்ச்சியின் பயன்களை உண்மையாகவே தேவையுள்ள மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பது முக்கியமான ஒரு அரசாங்கத்தின் கடமை என்றதை நாங்கள் நம்புகின்றோம். அது மட்டுமல்லாமல் அரச துறையை மறுசீரமைப்பு செய்வதற்கு, நவீனமயப்படுத்துவதற்கு தேவை உள்ளது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதற்காக எமது நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் அரச ஊழியர்களின் சம்பளம் நாங்கள் மூன்று கட்டங்களில் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு கட்டம் வழங்கியிருக்கின்றோம். அடுத்த கட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாங்கள் வழங்குகின்றோம். அது மட்டுமல்லாமல் ஆளணியில் இருக்கின்ற பற்றாக்குறைகள், கட்டாயமான அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு ஆளணி சேர்ப்பு, அது மட்டுமல்லாமல் நடவடிக்கைகளை எடுக்கின்றோம். அரச துறையை டிஜிட்டல் மயமழுக்கம் டிஜிட்டல் மயப்படுத்த மயப்படுத்த உபாய வழிகளை தயாரிப்பதற்கு நாங்கள் அனைத்து நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். அரச துறையை மீள மீளமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள்.
ඔබතුමියට තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
ஸ்துதி. அதே போலவே மக்களுக்கு உண்மையிலேயே சேவையாற்றக்கூடிய வினைத்திறன் மிக்க கவர்ச்சிகரமான ஒரு அரசு துறையை நாங்கள் நிறுவ வேண்டும் என்றதை நாங்கள் நம்புகின்றோம். எனவே தான் நான் சொல்கின்றேன், நீண்ட காலமாக போதைப் பொருட்களுக்கு திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களுக்கு இரையான எமது பிள்ளைகளை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றதை முழுமையாக நம்பி அதற்காக நச்சு போதைப் பொருட் வழங்கல் சங்கிலியை உடைத்தெறிந்து அதே போல விநியோக வலையமைப்பினை பலவீனப்படுத்தி கல்வி மற்றும் புனர்வாழ்வு நிகழ்ச்சிகளை நடைமுறைப்படுத்தி தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள உள்ளிட்ட பல்வேறு செயற்பாடுகள் அடங்கிய செயற்திட்டம் ஒன்றை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்று நாங்கள் கூறினோம். அதை நாங்கள் கட்டாயமாக உறுதிப்படுத்துவதற்காக எங்கள் அரசாங்கம் மூலோபாய நோக்கங்களை சில கொண்டிருக்கின்றன. அதாவது நாங்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமாக நான் இந்த இந்த காரணங்களை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த இலக்குகளை அடைவதற்கு முதலாவது வருடத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடத்தில் நாங்கள் பலமான அடித்தளத்தை இட்டுள்ளோம். அந்த பலமான அடித்தளத்தின் நாங்கள் பெற்ற நன்மைகளாக எமது பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் முதல் அரையாண்டு காண காண அரையாண்டில் காணப்பட்ட நான்கு தசம் ஆறு வீதத்திலிருந்து இப்போது நான்கு தசம் ஐந்து நான்கு தசம் எட்டு வீதம் வரை அதிகரித்திருக்கின்றது. வேலையின்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் காலாண்டில் காணப்பட்ட நான்கு தசம் ஐந்திலிருந்து தற்போது மூன்று தசம் எட்டு வரை குறைந்திருக்கின்றது. அதே போலவே எமது பண்டங்களின் ஏற்றுமதி வருமானம் எட்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரிலிருந்து ஒன்பது தசம் ஒன்று பில்லியன் வரை அதிகரித்திருக்கின்றது. தொழில் தா විනාඩි දෙක විනාඩියක් මට දෙන්න.
කාලය අවසන් ගරු ඇමතිතුමනි.
தொழிலாளர்களின் அஹ், நாங்கள் ஈட்டிக்கொள்கின்ற அந்நிய செலாவணி நாங்கள் பார்த்தோம் என்றால் அனு- அஹ், தொழிலாளர்களால் அனுப்பப்படும் டாலர் நான்கு தசம் எட்டு பில்லியனிலிருந்து தற்போது ஐந்து தசம் எட்டு வரை அதிகரித்திருக்கின்றது. நாங்கள் சுற்றுலாத்துறையில் நாங்கள் பெற்ற லாபங்கள், அதே போல ஈட்டிருக்கின்ற பணம், வருமான அதிகரிப்பு, அதே போலத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் மக்களுக்கு நாங்கள் வழங்கப்படுகின்ற நன்மைகளுக்காக எங்கள் அரசாங்கத்தின் அரச நிதி உபாயவழி யாது என்னவென்றால் நாங்கள் சொல்கின்றோம், ஸ்திரமற்ற தன்மைக்கு பதிலாக எதிர்வு கூறும் ஆற்றலுடன், சலுகைகளுக்கு பதிலாக நியாயத்தன்மையுடன், குறுகிய கால நன்மைக்கு பதிலாக நீண்ட கால சுபீட்சமும் மறுசீரமைப்பும், அதே போல நாங்கள் மீள் நிறைவு பெறக்கூடிய வகையிலான இறைமை மிக்க சுபிட்சம் நிறைந்த நாட்டொன்றை கட்டியெழுப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். அதுக்காக வேண்டி முதலீட்டு அனுகூலமான சூழலை உருவாக்குதல், இலங்கையின் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை வலுப்படுத்துவதற்கு, அதே போலவே எங்களுடைய விவசாய பெறுமதி சங்கிலியை அபிவிருத்தி செய்தல், சுற்றுலா தொழில்துறை அபிவிருத்தி, கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்ச்சியான நிகழ்ச்சி திட்டம், அதே போலவே நாங்கள் மகளிர் வலிவூட்டல், தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தர அபிவிருத்தி, சம்பள உயர்வு மட்டும் போதாது என்றதை நான் முழுமையாக நம்புகின்றேன். சம்பள உயர்வு மட்டுமில்லை, வீடு வசதிகள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்வு தர அபிவிருத்திக்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும். அதே போல வெளிநாடுகளில் பணிபுரியும் இளையங் இலங்கையர்களுக்கு சலுகைகள் வழங்குதல் போன்ற அனைத்தின் ஊடாக நாங்கள் இந்த நாட்டை உறுதியான நிலைப்பாடான அப்படியா அந்த அவ்வாறான ஒரு நிரந்தரமான ஒரு அபிவிருத்தியை பாதைக்கு நாங்கள் கொண்டாட கொண்டு வருவோம்.
අවසන් කරන්න ගරු.
අවසාන වශයෙන් මම කියන්න කැමති, අපි මේ රටේ බලාපොරොත්තු වෙන සමස්ත සංවර්ධනය, එහෙම නැත්නම් අපි කියන ඒ ස්ථිරසාර සංවර්ධනය ලබා ගන්න සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු දෙනාටම, සිංහල தமிழ் முஸ்லிம் அனைவருக்குமே சுபிட்சமாக வாழக்கூடிய, நிம்மதியாக வாழக்கூடிய, அடிப்படை உரிமைகள் பேணக்கூடிய வகையிலான வாழக்கூடிய ஒரு நாடு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதில் எவரும் எவருக்கும் அனுதாபம் காட்ட தேவையில்லை. அனுதாபம் என்ற அடிப்படையில் நாங்கள் வாழ விருப்பமில்லை. ஏனென்றால் சுயமரியாதையுடன் வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவது அனைவருக்குமே முக்கியமானது. ஆகவே தான் அவ்வாறான சுக சுயமரியாதை கொண்ட ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு முழுமையான அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற ஒரு அரசாங்கமாக நாங்கள் செயற்படுகின்றோம் என்றதை கூறி, அவ்வாறான பொருளாதார சமத்துவமும் நீதியின் நியாயத்தன்மையும் சமமான உரிமைகள் பெறக்கூடிய சூழலும் உருவாகும் ஒரு நாட்டுக்காக முழுமையாக அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம், இணைந்து செயற்படுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
කාලය අවසන් ගරු ඇමතිතුමිය.
අවස්ථාව ලබා දීම පිළිබඳව ස්තුතිවන්ත වෙනවා.
ස්තුතියි ඔබතුමියට.